பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஏழாம் மாதத்தின் ஆசீர்வாதத்தை நீங்கள் எல்லாரும் என் தேவனாய் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வீர்கள் என்று இயேசுவின் நாமத்தில் விசுவாசித்து நான் உங்களை வாழ்த்தி ஒரு விசை கூட ஆசீர்வதிக்கிறேன். ரெண்டு சாமுவேல் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாவது வசனம். நான் என் பகைஞரை சங்கரிக்கும்படியாக என் சத்துருக்களின் பிடரி எனக்கு ஒப்பு கொடுத்தீர். ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்கு விரோதமாக எழும்பி யுத்தம் பண்ணினவர்கள், உங்களை உங்களுக்கு விரோதமாக போராடினவர்கள், உங்களை ஜெயிக்க விடாதபடி தடை செய்தவர்கள், உங்கள் வழியில் வந்து உங்களுக்கு தடையா நின்றவர்கள், உங்களை நன்மைக்கு விரோதமாக நின்று போராடினவர்கள், உங்களுடைய ஜெயத்திற்கு விரோதமாக என்று போராடினவர்கள், உங்க சரீரத்திற்கு விரோதம் என்று போராடினவர்கள், உங்களுடைய கணவன் மனைவிக்கு நடுவில் நின்று போராடுகிற சத்துருக்களை எல்லாம் இன்றைக்கு நீங்கள் உங்கள் மேல் அவர்கள் எழும்பினார்கள். இதற்கு முன்பதாக ஆறு மாதம் முழுவதும் உங்களுக்கு விரோதமாக அவங்க சீறிட்டு வந்தாங்க, உங்களை எழும்ப விடாதபடி தடை செய்தாங்க. ஆனா இந்த ஏழாவது மாதம் என் தேவனாகிய கர்த்தர் பகைஞர்களை சங்கரிக்கும்படியாக என் சத்துருக்களின் பிடரி எனக்கு ஒப்பு கொடுத்து நீங்கள் சொல்லும்படியாக என் தேவன் உங்க கைகளை பலப்படுத்துறாருங்க. உங்களுடைய கைகளை அவர் போருக்கும் விரல்களை யுத்தத்திற்கும் பழக்குவித்திருக்கிறாரு. ஆறு மாதம் நீங்க அமைதலா இருந்தீங்க, பொறுமையோடு இருந்தீங்க. இந்த ஏழாவது மாதம் சத்துருவின் பிடரி உங்க கைகளை கொடுக்கிறார். சத்துரு உங்கள் காலின் படுத்துகிற அதிகாரத்தை கொடுக்கிறார். நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க. நீ இனி உங்க கையை யுத்தம் பண்ணும். எப்படி தாவீதின் கையில் சின்ன கூழாங்கல்லை கொடுத்து கோலியாத்தை வீழ்த்த வைத்தாரோ, தாவீதின் கையால சிங்கத்தை பிடரி போட வைத்தாரோ, அதே தேவனாகிய கர்த்தர் தான் இந்த ஏழாம் மாதத்தில் உங்களுக்கு விரோதமா இதற்கு முன்பு எழும்பினவர்கள் எல்லாம் உங்களோட கை அவர்களை பிடரியை பிடிக்கும் என்று தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார். கழுத்து பகுதி தான் பிடரி என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு ஒரு ஆட்டையோ கோழியோ மாட்டையோ எதையாவது பார்த்தீங்களா, சின்ன கோழி குஞ்சுகள் புறாக்கள் இதை பிடிக்குமா? கழுத்தை பிடித்து இப்படி தூக்குவார்கள். அப்ப அந்த கழுத்தை பிடி தூக்கிற அது ஒன்றுமே அசையவே முடியாது. அருமையானவர்களே, இன்றைக்கு அதே போலதான் உங்களை சத்துருக்களையும் பகைஞர் உங்களை கோழி குஞ்சை அமுக்குகிறது போல உங்கள் கைக்கு வல்லமையும் பலனையும் தருகிறார். உங்களுடைய கையின் யுத்தம் செய்யும், உங்க கையும் பலத்திருக்க போறது நீங்கள் காண போகிறீர்கள். உங்களை சத்துருக்களை கர்த்தர் உங்கள் வசமாய் கொடுத்திருக்கிறார். நீங்கள் சும்மா இருப்பீங்க. கர்த்தர் உங்க கையோடு கையா இருந்து உங்க வாயோடு வாய்ந்து உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் தாமே இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமான மாதமாக இருக்க போது நீங்கள் சத்துருக்களை மேற்கொள்ள போகிறீங்க. உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, இவருடைய கைகளை நீர் பலப்படுத்தி சத்துருக்களுக்கு மேலுடைய கைகளை நீர் ஓங்க செய்யும்படி இவர்களுக்காக இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலி ஷீலா ரொசாரியோ. ஆமென், ஆமென், ஆமென்.